சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரதன். இந்த வீடியோவில் அடுத்த முதலமைச்சர் யார் அப்படின்ற ஒரு தேடல் பலருக்குமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. வடபகுதிக்கு யார் முதலமைச்சராக வந்தால் எங்களுடைய வடபகுதியினுடைய முன்னேற்றம், அடுத்த சந்ததிக்கான முன்னேற்றம், அல்லது வந்து எங்களுடைய வடபகுதி வந்து ஒரு அழகான பிரதேசமாக எல்லாரும் சொல்வது போல சிங்கப்பூராக மாறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்கள் அப்படின்றத வந்து என்னுடைய கருத்தில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, அடுத்த முதலமைச்சராக யார் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது? இது சம்பந்தமாக ஒரு கருத்து கணிப்பு நான் என்னுடைய வலியொலியில் போட்டிருந்தேன், நான் நேற்றைக்கு போட்டிருந்தேன். அதனுடைய அடிப்படையில் வச்சுக்கொண்டு எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்னோட கொமெண்டில் தெரிவித்துக் கொள்ளலாம். இப்போ இந்த முதலமைச்சர் அல்லது வடமாகாண வடமாகாண சபைக்கான தேர்தல்கள், மாகாண சபை தேர்தல்கள் அடுத்து வருகின்ற மார்ச் மாதத்துக்கு முன்னதாக இடம்பெறும் அப்படி என்று சொல்லி அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான திகதி இன்னும் குறிப்பிடப்படவில்லை. இது எப்போ நடக்கும் அப்படின்றது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த விஷயம் ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தல் சொன்னபடி வந்தது, அதுக்கப்புறமாக பாராளுமன்ற தேர்தல் சொன்னபடி வந்தது, அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூராட்சி சபை தேர்தல் சொன்ன திகதிக்கு வந்திருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த மாகாண சபை தேர்தல் வந்து ஒரு இழுபறி நிலையில போய்கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கின்றன எனக்கு தெரிஞ்ச வகையில். அதாவது இப்ப இருக்கின்ற அரசாங்கம் தங்களுடைய உறுப்பினர்களை அந்தந்த மாகாண சபை தேர்தலில் வெல்ல வைக்க வேண்டும் அப்படி என்று சொன்னால் தங்களுடைய வேலைகளை அல்லது தங்களுடைய பணிகளை, மக்களுக்கான சேவைகளை முழுப்படியாக செய்து அவர்களை திருப்திப்படுத்திவிட்டு அதுக்கப்புறமாக மாகாண சபை தேர்தலை எதிர்கொண்டால் எத்தனை மாகாண சபை தேர்தல்கள் வருகிறதோ அத்தனை மாகாண சபை தேர்தலையும் த மாகாண சபைகளையும் வந்து தங்களுடைய உறுப்பினர்கள் சபை முதல்வராக வருவார்கள், முதலமைச்சராக வருவார்கள் அப்படின்ற ஒரு எண்ணப்பாட்டில் தான் இந்த மாகாண சபை தேர்தல் வந்து இதுவரையும் இழுபறி நிலையில இருக்கிறதாக நான் கருதுறேன். என்ன காரணம்னு சொன்னால், ஒவ்வொரு பகுதியிலும் வந்து கடந்த வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு நிதிகளும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிதிகள் எங்கேயுமே இதுவரையும் பயன்படுத்தப்பட்டதா அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. எல்லா இடமுமே தென்பகுதியை பொறுத்தவரையில் அபிவிருத்தி திட்டங்கள் சரியான முறையில் நடக்கின்றன. ஆனால் எங்களுடைய தமிழர்களாக வாழ்கின்ற எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஒதுக்கப்பட்ட நிதிகள் மீண்டும் அரசாங்கத்தினுடைய திரைசேரிக்கு அனுப்பப்பட போவதாக செய்திகள் ஊடக பரப்பில் பேசு பொருளாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த திரைசேரியினால இந்த வரவு திட்டத்தினால ஒதுக்கப்பட்டு எங்களுடைய வர வடபகுதிக்கோ கிழக்கு பகுதிக்கோ வந்த நிதிகளில் வந்து எதுவுமே வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்படவில்லை. வட்டவாகல் பாலத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி இதுவரைக்கும் வந்ததாக அது சரியாக பயன்படுத்தப்பட்டதா தெரியவில்லை. கட்டடப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதா தெரியவில்லை. அதே மாதிரி இந்த மண்டதீவில் அமைக்கப்பட்டிருக்கின்ற மைதானத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள் அப்படி நடந்ததா இல்லை. வீதியை அபிவிருத்திக்கு அப்படின்னு சொல்லி எத்தனையோ மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது. எந்த வீதிகள் போடப்பட்டதா அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. இதுக்கு பின்னாடி நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது. வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடபகுதியை பொறுத்தவரையில் வடபகுதியில் அமைச்சர் ச சந்திரசேகர் ஐயா அவரோடு சேர்ந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு பின்னாலே தெரிகிறார்கள். ஆனால் இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கே வந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் சரியான குறைவாகவே இருக்கிறது. ஏற்கனவே இருந்த கட்டிடங்களை துறக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த வணிக நிறுவனமாக இருந்த மட்டுவில் அமைந்திருக்கின்ற அந்த வணிக நிறுவனத்தை துறந்தார்கள். அப்படி ஏற்கனவே இருக்கின்ற நிறுவனங்கள் ஏற்கனவே பழைய அரசாங்கத்தினால் திறக்கப்பட்ட நிறுவனங்களை தான் திறக்கப்பட்டிருக்கிறது ஒழிய இந்த அரசாங்கத்தினால் வந்து எதுவுமே புதிதாக முன்னேற்ற பாதைகள் போனதாக அல்ல முன்னேற்ற பாதைகள் நடந்ததாக தெரியவில்லை. ஆனால் சொல்லிக் கொள்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னால் முன்னேற்ற பாதையில நாடு திரும்பி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அண்மையில கூட அமெரிக்காவில் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய உரையில சொல்லியிருந்தார், இலங்கையினுடைய வளர்ச்சி வளர்ந்து வருகின்ற நாடுகளில் வந்து முன்னுக்கு இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது என்பிபி அரசாங்கத்தினுடைய வேலை திட்டங்களின் அடிப்படையில் அவர்கள் எல்லாமே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இலங்கை பூராவும் தங்களுடைய உறுப்பினர்கள்தான் இந்த மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு அவர்கள் தங்களுடைய களப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து எங்களுடைய வடபகுதியை பொறுத்தவரையில் நீங்கள் வடிவா உத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து தன்னுடைய பாட்டில் தன்னுடைய பாணியில் செல்கிறாரு. யாருன்னு சொன்னால் சரவண பவான் டாக்டர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அவருக்கு அவர் பெருசாக எதுவுமே வந்து பேசுவதில்லை, என்னவோ நடக்குது நடக்கட்டும் அப்படின்ற பாதையில் போகிறாரு. இளங்குமரன் சந்திரசேகரன் அமைச்சரோடு சேர்ந்து அங்கங்கே ஒரு ஒவ்வொரு களப்பணிகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது அவர்களுடைய கட்சியின் சார்பில் வந்து பேராசிரியராக இருந்த ஏற்கனவே யாழ் மாநகர சபையினோட போட்டியிட்ட கபிலன் அவர்களை தான் இந்த தேர்தலில் இறக்குவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக ஒரு செய்தி சொல்கிறது. இந்த விஷயங்கள் இருக்கின்ற பொழுது அண்மையில் சமூக ஊடகத்தில் வந்து இன்னொரு கருத்து வந்து கிளப்பப்பட்டது. தியாகி என்கின்ற வாமதேவன் என்றவர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பகுதியில் இருக்கின்ற பலருக்கு உதவித்தொகைகள் செய்கின்ற ஒருவர் வந்து தியாகி என சொல்லப்பட்டவர். உங்களை வேற எல்லாருக்கும் தெரியும். தெரியாத பட்சத்தில் வந்து சின்ன உதாரணம் சொல்றேன், இந்த காலுக்குள்ள காசை போட்டு உலக்கியதன் விளைவாக அவர் வந்து கைது செய்திருந்தாங்க, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அவர் தான் தியாகி ஐயா. அவர் இப்பொழுது வந்து என்பிபி அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்த மாகாண சபை தேர்தலை வந்து எதிர்கொள்ள போவதாக ஒரு செய்தி கசிந்திருக்கிறது. இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது ஏற்கனவே தியாகி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமந்திரன் அவர்களுடைய தீவிர ஆதரவாளராக இருந்தார். தீவிர ஆதரவாளராக இருந்தது மட்டுமில்லாமல் அவர்களோட தமிழரசு கட்சியோடு சேர்ந்தான் இவர் பயணிப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்கனவே இருந்தது. ஆனால் இப்போ இந்த செய்தி வெளியாகியதன் அடிப்படையில் இப்போ ஏற்கனவே மக்கள் வந்து குழப்ப நிலையில் இருப்பார்கள். இப்போ தியாகி அவர்களுக்கு வந்து மக்களுடைய வாக்கு கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் பெரிய அளவுக்கு இல்லை. அவரால் உதவி பெற்றவர்கள் யாராவது வாக்குகள் போடுவதற்கான வாய்ப்புகள் இங்கே இருக்கிறது. இதனை தாண்டி தமிழரசு கட்சியில வந்து சுமந்திரன் அவர்கள் தான் வந்து மாகாண சபை தேர்தலினுடைய முதல்வராக வருவேன் அப்படின்ற ஒரு விருப்பத்தில் அல்லது அவருடைய ஒரு ஆசையில வந்து அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பல்வேறுபட்ட சமூக வீடியோக்கள், சமூக வலைத்தளங்களை வந்து அவருடைய வீடியோக்களை காணக்கூடியதாக இருக்குது. அது சம்பந்தமான கருத்துக்களை தான் அவர் வந்து அங்கே ப பரவி கொண்டிருக்கிறார் அப்படின்னு பரப்பி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் ஏற்கனவே தமிழ் மக்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த சுமந்திரன் அவர்கள் மீது ஒரு வெறுப்புணர்ச்சி இருக்கிறது. ஏற்கனவே எங்களுடைய ஈழ போராட்டத்தை மதிப்பளிக்கவில்லை, அது அது வந்து அசிங்கப்படுத்தினார், அல்லது வந்து இது சம்பந்தமாக ஈழ போராட்டம் சம்பந்தமாக சிங்கள அரசுகளிடம் வந்து போயிட்டு தவறான கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்த வித விடயம். அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு அமைப்புகளிடம் வந்து எங்களுடைய ஈழ போராட்டத்தில் வந்து நடந்தது வந்து ஈழ போராட்டத்துக்காக எங்களுடைய தமிழ் போராளிகள் போராடிய விஷயம் எல்லாமே வந்து அது ஒரு வன்முறை மாதிரி அவர்கள் சுட்டி காட்டினார். அதன் அடிப்படையில் வந்து தமிழ் மக்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா சுமந்திரன் அவர்களுக்கு ஏற்கனவே பாரிய ஒரு எதிர்ப்பு இருக்கிறது. இந்த இடத்துல சுமந்திரன் அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மிக குறைவாக இருக்கிறது. என்பிபி அரசாங்கம் தான் செய்கின்ற சேவைகளின் அடிப்படையில் கபிலன் அவர்களை நிறுத்துகின்ற பொழுது கபிலனுக்கான வெற்றி வாய்ப்புகள் கூட அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது ஏற்கனவே மாநகர சபையினுடைய முதல்வராக இருந்த மணிவண்ணன் அவர்கள் வந்து திருப்பி போட்டியிடுவதாக சொல்லப்படுகிறது. இந்த மா இந்த மாகாண சபை தேர்தலில் அவருக்கு ஏற்கனவே அனுபவங்கள் இருக்கிறது. அவருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கின்ற இந்த சூழலில் வந்து எங்களுடைய மணிவண்ணன் சட்டத்தரணி அவர்களுக்கான வாய்ப்புகளும் சரியான குறைவாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அவர்கள் இப்போ களப்பணிகளில் வந்து மணிவண்ணன் அவர்களை வந்து சரியான குறைவாகத்தான் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏற்கனவே அங்கே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விக்னேஸ்வரன் அவர்கள், நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய பின்புலங்களின் அடிப்படையில் தான் அவர் வந்தார் அப்படின்னு ஒரு விஷயம் பேசப்படுறார். சரி, அது அப்படி இருந்தாலும் மணிவண்ணன் அவர்கள் வந்து இந்த ஏற்கனவே முதலமைச்சராக வந்து அவரோட பணிகளை செய்திருந்தார். ஆனால் அவரால் வந்து ஒரு அளவுக்கு மேலே செய்ய முடியாமல் போனதும் வந்து இங்கே ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஜேந்திரகுமார், எம்பி கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இப்பொழுது பெரிய ஒரு பிரச்சனைகளை வந்து மாட்டிக்கிறார்கள். ஏற்கனவே அவரோடு சேர்ந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவரும் வந்து இணைந்திருந்தார். யாரோடுன்னு சொன்னால் கஜேந்திரகுமார் அவரோடு. இப்பொழுது இருவருக்கும் இடையிலே ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக சுரேஷ் பிரேமச்சந்திரனும் கஜேந்திரகுமார் எம்பி அவர்களும் வந்து இருவருமே பிரிந்து போய் இருக்கிறார்கள். இப்போ பிரிந்து போய் இருப்பதுன்னு சொன்னால் கஜேந்திரகுமார் ஒரு பக்கமாக தன்னுடைய ஒரு பக்க கைத்தை இழுத்து கொண்டு போகிறார், இன்னொரு பக்கம் வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் இன்னொரு பக்கம் இழுக்கிறார். இப்பொழுது வந்து ரெண்டு பேருக்கும் இடையில வந்து பிரிவுகள் வந்த விளைவாக இவர்கள் ஏற்கனவே இந்த கூட்டாக இணைந்திருந்தவர்கள் இந்த மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கு, ஆனால் இப்பொழுது வந்து இருவர்களுக்கும் இடையில பிரிவுகள் வந்திருப்பதும் வந்து இப்போ பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவர்கள் வந்து தனி வழியில ப போட்டியிடுகிறார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவுக்குத்தான் யார் எவ்வளவு தூத்தினாலும் எங்களுடைய தமிழ் மக்களினுடைய ஆதரவுகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தனியே போட்டியிடுகின்ற பொழுது நிச்சயமாக அவருக்கான வெற்றி இலக்கு, அது மட்டுமில்லாமல் அண்மை காலமாக அவர் இந்த பாராளுமன்றத்தில் தமிழ் மக்களுக்காக கொடுத்த குரல், அது மட்டுமல்லாமல் இந்த டிசிசி கூட்டங்களில் கொடுக்கப்பட்ட குரல்கள், அதுக்கான மக்களிடம் மக்களினுடைய பிரச்சனைகளுக்காக ஒவ்வொரு பொது இடங்களிலும் போய் போராடியமை, இவைகளின் அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான ஆதரவு தளம் ஓரளவுக்கு வடபகுதியில் வந்து கூடியிருக்கிறது. அண்மையில் இந்த புலம்பெயர் நாடுகளில் வந்து விஷய விஜயத்தை மேற்கொண்ட பொழுதும் ஒரு சில வார்த்தை பிரயோகங்கள் வந்து இங்கே இருப்பவர்கள் சமூக ஊடக பரப்பில் அதை வந்து பெரிய விடயங்களாக ஊதி பெருப்பி பெருப்பித்திருந்தாலும் எங்களுடைய இலங்கை பரப்பில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கான வாய்ப்புகள் வந்து இப்பொழுது அளவுக்கு அதிகமாக இருப்பது இருக்கிறது அப்படின்றதான் அந்த கருத்து கணிப்பு சொல்கிறது. அதன் அடிப்படையில் சில பேர் இதில் வந்து உடனே சொல்லுவாங்க பைத்தியம் அப்படின்னு சொல்லி. இந்த சிவசம்பு அண்ணா அவர்கள் சொன்ன கருத்தை நான் இந்த இடத்துல அவருடைய கருத்தோடு ஒத்து போகிறேன். என்னென்னு சொன்னால், ஒரு பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கின்ற வைத்தியரை வந்து பைத்தியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து அவர் சொன்ன விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்றேன். அதில் அதில் வந்து எல்லாருமே இன்னொருவரை வந்து பைத்தியம் பைத்தியம் என்று சொல்லி சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா சொல்வது போல யார் ஒருவன் இன்னொருவனை பைத்தியம் என்று சொல்கிறானோ அவன் அவன் தான் பைத்தியம் அப்படின்ற ஒரு விஷயம் வருவீங்க. அந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது இங்கே நிறைய பேர் சொல்கின்ற விஷயம் என்ன சொன்னால், டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் வந்து இந்த பொதுமக்களினுடைய பிரச்சனைகளை பொது வழியில் பேசியது, கத்தி பேசியது, குளறி பேசியது, இது வந்து காரணம் என்னன்னு சொன்னால் சில இடங்கள்ல அப்படித்தான் பேச வேண்டும். இதான் நடைமுறை. ஒரு ரெண்டு குடும்பங்களுக்கு இடையில வந்து சண்டை நடக்குதுன்னு சொன்னால், ரெண்டு குடும்ப சண்டை நடக்கின்ற பொழுது அங்கே வந்து ஒவ்வொரு ரெண்டு வீட்டினுடைய ஆணும் வந்து பேசாமல் இருக்கின்ற பட்சத்தில் பெண்கள்லாம் சத்தத்தை போட்டால் அந்த சத்தம் உரத்து பேசினாத்தான் அந்த சண்டையில் வந்து ஏதோ ஒரு முடிவுக்கு வருவாங்க, இல்லை ஒரு பிரச்சனை கூடும், இல்லை குறையும். அதே மாதிரி தான் இது. அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி சண்டை நடக்குதுன்னு சொன்னால் கணவனும் மனைவியும் வந்து சண்டை போடுகின்ற பொழுது கணவன் அமைதியாக போனால் மனசி மனைவி வென்றதாக இருக்கும், மனைவி அமைதியாக போனால் கணவன் வென்றதாக இருக்கும். இந்த இருவருமே வந்து கருத்து பிரச்சனைகளை முன்வைக்க வேண்டும்னு சொன்னால் சண்டை முத்தினாத்தான் அந்த பிரச்சனை வெளியில் வரும். அதே மாதிரி தான் ஒரு குடும்பத்துக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, ஒரு உறவுகளுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கின்ற பொழுதும், ஒரு மக்களுக்கான பிரச்சனையை கொண்டு வருகின்ற பொழுதும் எவ்வளவு பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்க வேண்டிய கடப்பாட்டில் தான் இருக்கிறார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து நான் இதுவும் அவர் சிவசம்பு அண்ணா அவர் சொன்ன விஷயம் தான், அதோட ஒத்துதான் நான் போகிறேன். அதாவது வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து இருபத்தாறு வழக்குகள் கௌரவ உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களுக்கு வந்து இந்த வழக்கில் இருக்கின்ற பொழுது அவரை வந்து நீங்கள் சொல்வது எல்லாரும் சொல்வது போல நாங்களும் பைத்தியம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னு சொன்னால் நீதிமன்றத்தில் வந்து இத்தனை வழக்குகளும் வந்து உடனடியாகவே வந்து நீக்கப்பட்டிருக்கும். இவர் மீது இந்த வழக்கு போட்டது பிழை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி இந்த வழக்கு எல்லாத்தையும் தள்ளுபடி செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஆகத்து ஆக மொத்தத்தில் நீங்கள் எல்லாருமே சொல்கின்ற விஷயங்கள் மற்றவரை வந்து நாங்கள் சமூக வலைத்தளத்தில் வந்து கேவலப்படுத்துகிறோம் அப்படின்றதுக்காக சொல்கிற விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சமுதாயம் எப்படி ஒரு கருத்தை வந்து ஒருவர் மீது திணிக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி தான் பிரதிபலிப்பும் இருக்கும் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த நான் என்னுடைய வலையொலியில் போட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படி என்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெளிவாக சொல்லுங்கள். தரமான கருத்துக்களை சொல்லுங்கள். தேவையில்லாத அல்லது வந்து அநாகரிகமான கருத்துக்களை தவிர்த்து கொள்ளுவோம், கடந்து போவோம். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.